தெலுங்கு சினிமாவில் நாலோ உன்னா பிரேமா என்ற படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானவர்தான் நடிகை gajala. இதனைத் தொடர்ந்து இயக்குனர் அமீர் இயக்கத்தில் நடிகர் ஜீவா ஹீரோவாக நடித்து வெளிவந்த ராம் படத்தில் நடித்து தமிழில் அறிமுகமானார் gajala. இந்த படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்களுக்கு பரிச்சயமானார் நடிகை gajala. இந்த படத்தினை தொடர்ந்து ezhumalai, ராம், ராமன் தேடிய சீதை, ஜோர் ஆகிய சில திரைப்படங்களில் நடித்து பிரபலமானார் நடிகை gajala. இப்படி குறுகிய காலகட்டத்தில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என நிறைய திரைப்படங்களில் நடித்த gajala 2011ஆம் ஆண்டிற்கு பிறகு நடிப்பதிலிருந்து விலகினார். மேலும் நடிகை gajala 2016ஆம் ஆண்டு ஃபைசல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். தம்பதிக்கு ஒரு மகன் உள்ளார். தற்பொழுது தனது குடும்பத்தினருடன் வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டார் gajala. சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக வலம் வரும் இவர் அவ்வப்பொழுது தனது புகைப்படங்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இருக்கும் புகைப்படங்களை வெளியிடுவதை வழக்கமாக வைத்துள்ளார் நடிகை gajala.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.